வெயில் காலம் வந்துடுச்சு, இப்போ மாங்காய் சீசன் தான். ஸோ இந்த சீசனில் ஒரே மாதிரியான மாங்காய் சாப்பிடாம இந்த மாதிரி நான் பண்ணுற ஒரு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு, காரம், புளிப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு அருமையாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து விரும்பி வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு ரெசிபி ரொம்ப அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. நான் மீடியம் சைஸில் ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா தோலை நீக்கிக்கிறேன். தோலை நீக்கிட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான ஷேப் வேணுமோ அந்த மாதிரியான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நல்லா நீட்டாகவும் கட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஊறுகாய்க்கு வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நீட்டாக கட் பண்ணி போடும்போது இந்த ரெசிப்பியில் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மாங்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால ரொம்ப மெலிசாகவும் போட வேணாம். ஒரு மீடியம் சைஸ்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சைஸில் வந்து ஸ்டைலில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது கடாயில் ஒரு சின்ன கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நான் சொல்கிற இந்த மசாலா கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கடுகு வெடித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஒரு மசாலா பிடிக்காது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கடுகு கண்டிப்பாக வந்து இதில் சேர்த்துக்குங்க. அது நல்ல ஒரு சுவைக்கு கொடுக்கும். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியோட ஹைலைட் அதுதான். நீங்கள் வேணான்ற மசாலா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆடும் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. நான் மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் காரமாக போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் குழந்தைங்க சாப்பிடுவாங்க, காரம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதாரண மிளகாய்த்தூள் ஸ்கிப் பண்ணிக்கிட்டு காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்குங்க. ஃபுட் கலர் தேவைப்படாது. இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். அது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அது நல்லா கட் பண்ணி இப்போ தண்ணி கொதிக்கிற டைமில் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். எவ்வளோ புளிப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் ஸ்வீட் வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை கூட போடலாம். பட் வெல்லம் போடும்போது அது நல்லா திக்காயிட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது நல்லா கொதிக்க கொதிக்க இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்கும். அதே அளவுக்கு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நல்லா வேக வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை நல்லா கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கணும்னா ஒரு அளவுக்கு வேகின உடனே நீங்கள் எடுத்துடலாம். இப்போ எப்படி சூப்பராக இருக்கும். இன்னும் வந்து ஆறிச்சுன்னா நல்லா திக்காயிடும். இதை வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி எந்த ஐட்டத்துக்கூடயும் நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஹெல்த்தியான ஐட்டம் தான். ஏன்னா நம்ம சுகர் எல்லாம் போல் நம்ம வெல்லம் தான் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பயப்படாமல் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். சும்மா சாப்பிட்றப்ப கூட சாப்பிட்லாம். நான் வந்து இந்த சமோசா இந்த மாதிரி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஐட்டத்துக்கூடயும் இது வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.